ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டெக்கத்தானில் இருக்கோம். பாப்பா ஸ்கர்ட்டிங் கேட்டா, ஸோ அதனால அங்கே வந்திருக்கோம். பாருங்க, பாப்பாவுக்கு ஸ்கூலில் ஸ்கர்ட்டிங் கேட்டாங்க. ஸோ அதனால ஸ்கர்ட்டிங் வாங்குறதுக்காக வந்தோம். அது அப்புறம் தம்பி ரொம்ப நாளாக ஸ்கூட்டி கேட்டுக்கிட்டே இருந்தான். ஸ்கூட்டியும் வாங்கிட்டு அப்படியே போயிடலான்ட்டு இங்கே அப்படியே விளாட்லாம். எல்லா ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எல்லாமே இருக்கும். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி இது தெரியும் தெரியும் இங்கே மோஸ்ட்லி சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். வேகமாக பேசினா தான் பேசலாம். எல்லாரும் விளாண்டுட்டு இருக்காங்க. ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எல்லாமே இங்கே கிடைக்கும். ஏற்கனவே முன்னாடி ரெண்டு டைம் வந்திருக்கோம். இப்போ ஸ்கர்ட்டிங் கேட்டதுனால ஸ்கூலில் கேட்டாங்க, அதனால வந்திருக்கோம். ரொம்ப அழுதா பாப்பா. அப்புறம் சரின்ட்டு அப்புறம் வந்திருக்கோம். வந்து தம்பி விளாண்டுட்டு இருக்கான். பாப்பாக்கு ஸ்கர்ட்டிங் வாங்க வந்துட்டு அடுத்து தம்பிக்கு பாருங்க ஸ்கூட்டி வாங்கியிருக்கோம், பேட் வாங்கியிருக்கோம். அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. வாங்கிட்டு போக வேண்டியது. ஹர்ஷா இங்கே பாரு, தம்பி சொல்றதே கேட்க மாட்டான். எதா இருந்தாலும் பார்த்து பார்த்து எடுக்கணுங்கிறான். என்ன பண்றது? கேம் சொல்றதுல அவ்வளோ சந்தோஷமா இருக்கான் இன்பா. ஒரே ஹாப்பியா இருக்கு. பாலை தவிர எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்கான். இங்க பாருங்க, இன்பா எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கலன்னு ஓனா அழுதுட்டு இருக்கான். இங்க பாரு, இங்க பாருங்க பில்லிங் எப்படி போடுறாங்கன்ட்டு.
இதில் போட வேண்டியதுதானே?
ஒன்று ஒன்று ட்ராப் பண்ணுங்க. வெளியே அனுப்பிடுவாங்க.
இருடா, இது போடணுமா?
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
இல்லை
ஆ, உள்ள ஒன்று ஒன்றா போடுங்க சார்.
இரநூறு
இந்த பால் ஒன்று
பால் எவ்வளோ அது?
Seventy nine.
அவ்வளோதான் சார். சிக்ஸ் ஐடியாஸ் மொத்தமாக.
ஆ ஆ எவ்வளோ ஆச்சு?
பேக் என்ன சார்?
பேக் வேணாம், பேக் வேணாம்ல.
வேணாம் வேணாம்.
கார்டு. டொமஸ்டிக்.
வெயிட் பண்ணுங்க.
இந்தாங்க, welcome.
ஸ்கூட்டியை ஃபிட் பண்ணுறதுக்காக வந்தோம். எங்கே தான் மூணு பேரும் போனாங்கன்னே தெரியல, காணோம். தேடிக்கிட்டே இருக்கோம், சுற்றி சுற்றி வரேன், காணோம். ஒரு வழியாக அவங்கள கண்டுபிடிச்சிட்டோம். இங்க பாருங்க. இன்பா ஹர்ஷா இங்கே பாரு. சுற்றி சுற்றி வரேங்க, இங்கேருந்து சுற்றி சுற்றி வரேன். எங்கே தான் போனான்னு தெரியல. எங்கே ஹர்ஷா போனேன்? இங்கே பாருங்க, சந்தோஷமா இருக்கா ஹர்ஷா?
இரு இருடே, எக்ஸ்டெண்ட் பண்ணுறது எப்படின்னு.
சந்தோஷமா இருக்கியா? ஹாப்பியா இருக்கியா?